ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்தேன். இந்த பனை மரத்துலேருந்து பால் இறக்குனாங்க. அதுக்குள்ளே இந்த சுண்ணாம்பெல்லாம் தடவி பதநீராக கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஒரு வேண்டுகோள், திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து ராஜா சமூக ஆர்வலர் கேட்குறேன். இது போல் இந்த பதநீர் இல்லாமல் கல் தயாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதாவது தயாரிக்கிறது இல்லை, அது இயற்கை உணவு. அதை பாதுகாக்க இந்த பனை மரம் கஷ்டப்பட்டு பல நூறு மரங்களை ஏறி தயாரித்து அதை பனை வெல்லமாக உருவாக்கி நமக்கு கொடுக்கின்ற அந்த மக்களுக்காக இந்த ஒரு பதிவு. நீங்கள் கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுக்க இதற்கு அனுமதி கொடுக்கணும். ஏன்னா பக்கத்தில் ஆந்திராவில் போனாங்கன்னா அவ்வளவு பணம் கல் மட்டுமல்ல, திணைக்கல்லும் விற்கிறாங்க. அதாவது தென்னை மரத்து கல். அது போல் நம்ம தமிழ்நாட்டில் பனை மரத்து கல்லை ஊக்குவிக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து பதநீர் குடிச்சிட்டு போகிறேன். எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரே முறை வாழ்க்கை செமையாக அப்படியே மீசையை முறுக்கணும், இப்படி குடிக்கணும்.
அவரு
நீங்கள்லாம் பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறீங்க. அழகான ஓலை, அந்த பனை மரமே ஓலையாக இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
ம் எப்படி நிம்மதி போயிட்டா அப்படி.
சூப்பர்.